Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நவராத்திரி ஸ்பெஷலாக எங்கள் சித்தப்பா பொண்ணு லக்ஷ்மி வீட்டில் கொலு வச்சுருக்காங்க. அந்த கொலு பார்க்கறதுக்கு தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். நல்லா பெருசாக ஒம்பது படி வச்சு கொலு வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அந்த கொலு வச்சிருக்கிற ரூமோட என்ட்ரன்ஸ்லேயே அம்மன் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக புடவை உடுத்தி அம்மனுக்கு நகைகள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அலங்காரமெல்லாம் அவங்க வீட்டிலையே பண்ணியிருக்காங்க எல்லாருமே. டாப் ஷெல்ஃபில் முப்பெரும் தேவியர்கள் வச்சுருக்காங்க. நடுவில் பார்வதி தேவி, இந்த பக்கமாக சரஸ்வதி, அந்த பக்கமாக மகாலட்சுமி. அடுத்த படியில் திருப்பதி பெருமாளும் தாயாரும் இருக்காங்க. இந்த பக்கம் மகாலட்சுமி சரஸ்வதி அம்மன்லாம் இருக்காங்க. குட்டியாக பிள்ளையார் இருக்காங்க. அடுத்த படியில் பாருங்க அஷ்டலட்சுமியும் வச்சுருக்காங்க. அஷ்டலட்சுமிக்கு அந்த பக்கமாக சிவன் வச்சுருக்காங்க. சிவனை சுற்றி குட்டி குட்டியாக அழகழகான சிவலிங்கங்கள் வச்சுருக்காங்க. இப்போ அடுத்த படியில் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருக்காரு. அவர் பாதத்துக்கு கீழேயே சனகாதி முனிவர்கள் நாலு பேரும் இருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பார்வதி தேவி கைலாச மலையில் இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பக்கமாகவும் கார்த்திகை பெண்கள் இருக்காங்க. கீழேயே தாமரை பூவில் ஆறு முருகனும் இருக்காரு. அவங்களுக்கு கீழே குபேரன் செட்டு வச்சிருக்காங்க. நவநிதிகளோட குபேரன் இருக்காரு. கீழே சங்கீத மும்மூர்த்திகள், அவங்களுக்கும் கீழே பதினெட்டு சித்தர்கள், அப்படி நிறைய பொம்மைகள் புதுசு புதுசாக அழகழகாக இருந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழு குதிரைகள் பூட்டின தேரில் சூரிய பகவான் இருக்காரு. அவருக்கு பக்கமாக ஒரு சீமந்த செட்டு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு கல்யாண செட்டு வச்சுருக்காங்க. பாருங்க, நல்லா டீட்டெயில்டாக இருக்குது இந்த கல்யாண செட்டு. கல்யாண செட்டோட சைட்லையே கல்யாண பந்தியும் நடக்குது. சாப்பாட்டு பந்தி நடந்துட்டுருக்கு. இங்கே பாருங்க, மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்குது. கீழே கல்யாணத்தை பிரம்மா உட்காந்து நடத்தி வச்சிட்டு இருக்காரு. இந்த சைடும் அந்த சைடும் முருகன் பிள்ளையாரெல்லாம் இருக்காங்க. நந்தி தேவர், முனிவர்கள் எல்லாரும் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கோபியர்கள் புடைசூழ இருக்காரு. அவருக்கு மேலே நடுவில் வந்து மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு சைடும் தசாவதார செட்டை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா ஒம்பது படியில் டீட்டெயில்டாக சீரியல் செட்டெல்லாம் போட்டு அழகழகான பொம்மைகள் வச்சு சைடில் மாலையெல்லாம் போட்டு அழகாக கொலு வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, பசு கண்ணுக்குட்டி செட்டு, காமதேனு செட்டு இருக்குது. நடுவில் கலசம் வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றிருக்காங்க. இந்த கோலம் வந்து என்னோட சிஸ்டரே கையால் பண்ணினது. அழகாக இருக்கு இல்லையா?
இப்போது என்னோட சித்தப்பா பொண்ணு லக்ஷ்மி வீட்டுக்கு கொலு பார்க்க வந்திருக்கோம். லக்ஷ்மி கிட்ட கொலு பற்றி கேட்போம். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னோட நேம் லக்ஷ்மி.
ம்
எங்கள் ஆத்துக்கார் கோவில் ஒர்க் பண்ணுறார்.
ம்
நாங்கள் இங்கே விருகம்பாக்கம் சென்னையில் இருக்கிறோம்.
கொலு வைக்கிறதுக்கு உனக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணினா?
நான், எங்கள் ஆத்துக்காரர், என் பொண்ணு, அவள் ஃப்ரெண்டு எல்லோரும் ஹெல்ப் பண்ணா.
ஆ ஓகே. எத்தனை வருஷமாக கொலு வச்சுட்டுருக்கேள்?
ஆறு வருஷமாக வச்சுட்டுருக்கோம்.
ஓகே. பூஜையெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது யார்?
எங்கள் மாமியார், அம்மா.
ம். காலம்பர பூஜை என்ன மாதிரி பூஜையெல்லாம் பண்ணுவேள்?
காலம்பர எந்திரிச்சு எப்பவும் சுவாமி முன்னாடி க்ளீன் பண்ணி கோலம் போட்டு லலிதாம்பாள் சோபனம் சொல்லி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி ஆராதனை காட்ட வேண்டியதுதான்.
ம் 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 நைவேத்தியம்னா எந்த மாதிரி நைவேத்தியம்?
காத்தால ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சு நைவேத்தியம் பண்ணி பானகம் கரைச்சி வெத்தலை பாக்கு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ண வேண்டியதுதான்.
ஓகே. பிரசாதம்னா புளியோதரை, சக்கரை பொங்கல்.
ஆ, சக்கரை பொங்கல், தயிர் சாதம், அப்படி ஏதாவது லெமன் சாதம்.
ஓ Okay okay okay. பானகம் டெய்லி கரைப்பீளா?
டெய்லி பானகம் கரைப்போம்.
சாயங்காலம் பூஜைக்கு என்னெல்லாம் பண்ணுவேன்?
சாயங்காலம் டெய்லி ஏதாவது ஒரு சுண்டல் இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்வீட்டு வச்சு நைவேத்தியம் பண்ணி வரவாளுக்கு வெத்தலை பாக்கு கொடுத்து சுமங்கலியை கழிச்சு
ம். ஓ. ஸ்பெஷலாக லலிதா சஹஸ்ரநாமம் அந்த மாதிரி ஏதாவது பா
ஆ, லலிதா சகஸ்ரநாமம் சாயங்காலம் பாராயணம் பண்ணுவோம்.
ஓகே. இப்போ டிஃப்ரெண்ட்டான கொலு பொம்மைகள் உங்கள் கொலுவில் என்னெல்லாம் இருக்குது?
டிஃப்ரெண்ட்டாக கார்த்திகை பெண்கள் அவள் குழந்தைகளோட செட்டாக அப்படி இருக்கா.
ஆ ஆ. ஓ, ஆறு பேரும் இருக்கா?
ஆமாம், ஆறு பேரும் இருக்கா அப்படியே.
ஆ
அப்புறம் கிருஷ்ணரோட லீலைகள் அவள் இருக்கா.
ஆ ஆ. கோபியர்கள் புடைசூழ.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஹனுமர் இந்த ஆ ஆமாம், இவாள்லாம் இருக்கா, இந்த செட் இருக்கா.
ஹனுமார், அங்கதன் இருக்கார். ஆ ஆ
அப்புறம் பதினெட்டு சித்தர்கள் இருக்கா.
ஆ ஆ.
இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு.
இது நான் எங்கேயுமே பார்த்ததில்ல இந்த பதினெட்டு சித்தர்கள் இது.
ஆ ஆ ஆ.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்புறம் மும்மூர்த்திகள், குபேரர் செட்டு, இவ அந்த வைரம் மா மாணிக்கம் அதெல்லாம் வச்சுட்டு அவளோட செட்டு இதெல்லாம் இதெல்லாம் இருக்குது.
ஓ ஓ. ஆ
இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்.
ஆ. ம்
இந்த ராவணன் செட்டு, ராவணன் தர்பார் இது, அந்த செட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம். ஆ ஆ ஆ ஆ.
இதுவும் எல்லா கொலுலேயும் ரொம்ப இருக்காது.
அதிகம் பார்த்துருக்க மாட்டோம் நம்ம.
ஆ ஆ இதுவும் இருக்குது.
ஆ. ஓ, இதில் வந்து வானர சேனை வந்து பாலம் கட்டுறதுக்கு கல் சுமந்துன்னு இருக்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ஓ, இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஓகே,
ரொம்ப அழகாக இருக்குது உங்கள் ஆத்து கொலு.
thank you thank you. Hi, எல்லாருக்கும் ஹாப்பி நவராத்திரி. Thank you.